என்ன சரிங்க பேரு மறந்துட்டேன்டா. உங்களோட பேரை சொல்லுங்க.
கீர்த்தியா சொல்லுங்கம்மா.
கீர்த்தி இஞ்சிருங்க. இது என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கு 5 ரூபாய். இஞ்சிருங்க, இஞ்சாருங்க கீர்த்தியா, அஞ்சிருங்க, இஞ்சிருங்க, இஞ்சிருங்க. நீங்க கேட்டது இஞ்சிருங்க கீர்த்தியா. கிருத்திகா ஆப்பிள் கட்டு தானே பாருங்க, அப்போ உள்ள இருக்காண்டு ஆப்பிள்.
அப்புல்.
சரி, அப்போ சாப்பிடுங்களா?
ஆ
ஓகே ஓகே. என்ன மாதிரி எப்படி சுகம்?
நல்ல சுகமாப்பேன்.
சரி, அப்போ நீங்கள் வந்து கேட்டது வந்து நிறைவேற்றுது.
ஓமாப்பேன், நிறைய கடவுளேன்னு சொல்லி நீங்கள் செய்து எனக்கு உதவி நான் மறக்க முடியாத உதவி அப்பேன்.
ஸோ அவங்க கேட்டது வந்து இது ஒன்று தான், அதை வந்து முடிச்சாச்சு. அண்ட் வந்துட்டு வெகு சீக்கிரமாக வந்து முடித்தது ஒன்று. இவ்விடத்துலாம் வந்து முதல்ல மடு இருந்தது என்ன, அந்த பிட்டி செஞ்சிருக்கிற இடத்துல தான் மடு இருந்தது முதல்ல.
என் சகோதரத்தை போல் எனக்கு இந்த உதவி செஞ்சு என் பர்த்தக்கார பிள்ளைகள்ற நான் காட்டை கொண்டு டொய்லெட் கொண்டு போய் நான் அவ்வளோ சிரமத்தில் கஷ்டத்தில் வாழ்ந்தேன். நான் இந்த கண்ணீரெல்லாம் துடைச்சது எனக்கு மிகவும் எனக்கு மறக்க முடியாத ஒரு இது.
அம்மா வந்து ஆரம்பத்தில் என்கிட்ட சொல்லும்போது ஒரு மாதிரியாக இருந்தது. சொன்னால் காட்டுக்கு இப்படி இப்படியெல்லாம் போகும்போது ஆண்கள்லாம் போகும்போது ஒரு மாதிரியாக வந்து பார்ப்பாங்க தம்பி அப்படி இப்படிலாம் சொல்லும்போது எனக்கே ஒரு மாதிரியாக இருந்தது. அவ்வளோ மன கஷ்டமாக இருந்தது. ஸோ அது கம்மியாக இந்த ஒரு உதவியை பண்ணி கொடுத்தோம் அப்படிங்கிறதும் வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆண் பிள்ளைகள்ன்றதை தாண்டி பெண் பிள்ளைகளுடைய மானங்கள் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. அது இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து. வணக்கம், இது தமிழ் திறனில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கான உதவி எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் புல்லுமலை, சின்ன புல்லுமலை அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த ஏரியாவில் தான். யாருக்கான உதவி அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாடியே நாங்கள் வந்து காணொலி ஒன்று காண்பிச்சிருந்தோம். அதாவது கிருத்திகா அப்படிங்கிற கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு சின்ன பிள்ளை இருக்கிற குடும்பம். ஸோ வந்து அவங்களோட ஃபேமிலி டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு தகப்பன் கிடையாது, தாய் மட்டும்தான். தாய் தான் வந்து சின்ன ஒரு பெட்டி கடனை வச்சுக்கொண்டு அதில் அந்த பிள்ளையை வச்சு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட கடைகளோட நிலவரம், அவங்களோட வாழ்க்கையோட நிலவரம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கே ரொம்ப மன கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்துட்டு அந்த தாய் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப வேண்டி கேட்டிருந்தது வந்துட்டு அந்த மனநலம் குன்றிய பிள்ளை வந்துட்டு, அதாவது அந்த மலசல கூட வசதி இல்லை அதனால், அதாவது டாய்லெட் வசதிகள் இல்லாதனால காட்டிற்கு தான் போகிறதாகவும் அப்படி போய் வரதுனால நிறைய பேர் அதை பார்க்குறதுனாலும் கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மனசங்கடமாக இருக்குது தம்பி அப்படி சொல்லி ரொம்பவே மன வருத்தப்பட்டு நம்மக்கிட்ட பேசியிருந்தாங்க. தன்னோட அந்த மனங்குன்றிய பிள்ளையோட மானத்தை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து இப்போ நாங்கள் நிறைவேற்றி வச்சிருக்கோம். அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபுட்டேஜ்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் வந்து அந்த பிள்ளை வந்து போன வாட்டி நம்மக்கிட்ட விரும்பி கேட்டிருந்தேன். ஆனால் மாமா வந்து நீங்கள் அடுத்த வாட்டி வாரீங்கன்னு சொன்னால் எனக்கு வரும்போது பழம் வண்டி வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பழம் வண்டி வாங்க, சாக்லேட் வண்டி வாங்க அப்படின்லாம் வந்து நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. சொன்னால் சின்ன பிள்ளை மாதிரி அந்த பிள்ளை வந்து பேசும். அந்த பிள்ளையோட நிலைமையை வந்து வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே வந்து தெரியும். ஓகே, இப்போ அந்த பிள்ளை கேட்ட மாதிரி அந்த பிள்ளை கொஞ்சம் பழத்தை வண்டிட்டு நம்ம அவங்கள்ட்ட வீட்டை போகலாம். ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, அவரோட பேரும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லைடா, அடிக்கடி மறந்து வருது. இங்கே பாருங்க, இப்போ வடக்கிழங்கெல்லாம் வந்து விற்கிறாங்க முன்னுக்கு சர்பத்தெல்லாம், அதோட சேர்த்து இங்கே பெத்தலை எல்லாமே வந்து விற்கிறாங்க. அவரோட பேர் ஞாபகம் இல்லை, நான் ஞாபகம் இல்லை. அவள் கேட்டதுனால தான் பழத்தை வேண்டி கொண்டு வா. ஹலோ வணக்கம், என்ன சரிங்க? பேரும் மறந்துட்டேன்டா. உங்களோட பேரை சொல்லுங்க.
கீர்த்தியா சொல்லுங்கம்மா.
கீர்த்தி இங்கே இருங்க, இது என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கு 5 ரூபாய். இங்கே இருங்க, இங்கே இருங்க கீர்த்தியா, அஞ்சு இருங்க, இங்கே இருங்க, இங்கே இருங்க. நீங்கள் கேட்டது இங்கே இருக்கு. கீர்த்தியா அப்பிள் கேட்டலா? இந்தாங்க இந்தாங்க அப்பிள் இந்தாங்க.
வாங்க
வேணாமா கீர்த்தி? அப்பிள் வேணாமா? இங்கே பாருங்க, அப்பிள் ஒரேஞ்ச் எல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க, வாங்க கீர்த்தி.
மாமாட்ட வாங்க, மாமாட்ட
வேணாம்.
கீர்த்திமா,
வாங்கம்மா.
வேணாம்.
கீர்த்தி புள்ள, கீர்த்தி அப்பிள் வேணாமா? பிள்ளைக்கு வேணாதா?
வேணாம்.
வேணாதா? அப்பிள் நீங்கள் தானே கேட்ட நீங்கள்.
வேணாம்.
அடுத்த வாட்டி வரும்போது வண்டி வாங்கண்டு.
ம்.
ஆ இந்தாங்க. ஆ ஆ ஆ ஆ அப்பிள் ஆ சாப்பிடுங்களா? ஓகே சரி.
அப்புள்.
என்னது இப்போ பேர் சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
அப்புள்னா நிறுத்திக்க.
ஆ கிருத்திகா, ரைட். கிருத்திகா அப்பிள் கட்டு தானே பாருங்க, அப்போ உள்ள இருக்காண்டு ஆப்பிள்.
அப்புள்.
சரி, அவ சாப்பிடுங்களா?
ஆ.
Okay okay. ஆ அவள் இன்றைக்கு பேசுகிற மூடில் இல்லை அவர், அவங்க இதாக இருக்கிறாங்க இப்போ.
அம்மாட்ட கொடுத்த பட்டி காப்பிட்டா.
என்னம்மா பிள்ளைங்கள
அம்மாட்ட கொடுத்த. அம்மாட்ட கொடுத்து வட்டி காப்பிட்டா.
அம்மாட்ட கொடுத்து வெட்டி சாப்பிட போகிறீங்களா?
ஆ.
ஆ சரி, அம்மாட்ட கொடுத்து கழுவிட்டு வெட்டி சாப்பிடுங்க, சரியா?
ஆ.
ஆ ஓகே. ஆ ரைட் ஓகே. இன்றைக்கு அம்மே நான் சொன்னது தானே இன்றைக்கு முக்கியமான விஷயம். ஸோ அவங்க கேட்டது வந்து இது ஒன்று தான், அதை வந்து முடிச்சாச்சு. அண்ட் வந்துட்டு வெகு சீக்கிரமாக வந்து முடித்தது ஒன்று. டோர் வந்துட்டு வெல்டிங் டோர் தான் போட்டிருக்காங்க. இங்கே சில இடங்களில் நம்ம ப்ராஜெக்ட் கொடுத்தாலே வந்து லேட் ஆகுது. ஆனால் அண்ணா வந்து முழுக்க முழுக்க நின்று வேகமாக வந்துட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டார் வந்து. ஸோ அவங்க இம்பார்ட்டண்ட்டாக வந்து கேட்டது வந்து இது ஒன்று தான். ஓகே, இடத்துலாம் வந்து முதல்ல மடு இருந்தது என்ன, அந்த பிட்டி செஞ்சிருக்கிற இடத்துல தான் மடு இருந்தது முதல்ல. ஓகே, அப்புறம் என்ன மாதிரி எப்படி சுகம்?
நல்ல சுகமாப்பேன்.
சரி, அப்போ நீங்கள் வந்து கேட்ட வந்து நிறைய வெட்டுது.
ஓமாப்பேன், நிறைய கடவுளேன்னு சொல்லி நீங்கள் செய்து எனக்கு உதவி நான் மறக்க முடியாத உதவி அப்பேன்.
ஓகே ரைட். அப்போ இதுக்கு தண்ணிக்கெல்லாம் அங்கே போகிறது?
தண்ணி இப்போ இந்த பக்கத்து கிணத்துல அதுக்கு வைக்கணும் இப்போ.
இப்போ உங்களோட ஏரியாவில் லைன் தண்ணி போகலையா?
இல்லைப்பா, இல்லை இல்லை இல்லை
இல்லையா? இங்கே பக்கமே லைன் தண்ணி இல்லையா? அப்போ இப்போ எல்லா பேர் வீட்லேயும் இப்போ கிணறு இருக்குதா? அப்போ
எல்லா பேர் வீட்டில் இல்லைப்பா. ஒரு வீட்டில் ஒரு கிணறு இருந்தால் ஒரு 4-5 குடும்பம் போய் அதில் அள்ளிட்டு வருவோம்.
அழுத்து வருது, அழுத்தான் பாரு பரிமாறுது.
ஆ பரிமாறுறது
அப்போ என்ன சொன்னால் அது அவங்கள கட்டினதா இல்லை அது அரசாங்கத்தினால
அவங்க சொந்தமாக சில வீடு கட்டிக்காங்க. அப்போ சில இது அரசாங்கமாக கட்டி கொடுத்துக்கிறாங்க.
அரசாங்கம் கட்டி கொடுத்துருக்கு.
ஆ
அப்போ உங்களுக்கெல்லாம் வந்து தெரியலையா கிணறு அப்படி?
இல்லை, நம்மளுக்கு தரல. இப்போ
இதுக்கெல்லாம் கட்டுறண்டாலும் கடன் கஷ்டம் தானே போல இருக்கு. சின்ன அளவு தானே?
சின்ன உணவு இருந்தாலும் ஒரு இந்த இது குழாய் கிணறு அப்படி என்ன செய்யக்கூடிய எனக்கு வளங்கள் அரிக்கும். அப்போ இவ்வளோ கிணறு கட்டக்கூடிய இடங்கள் எனக்கு இல்லை இல்லை.
ஆ இல்லை. Right, okay okay okay. இப்போ அவங்களுக்கு இந்த வீடு இந்த ஒரு நிலைமையில தான் இருக்குது. வீடு மாதிரி தான், கடை மாதிரி தான், அதுக்கெல்லாம் அவங்களோட வாழ்க்கை. அவன் வந்து இதை தான் முக்கியமாக கேட்டிருந்தாங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளை வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லி என்ன சொன்னால் இனி விதைப்பு டைம் கூட இனி தான் பெரிய பிரச்சனை.
ஓமாப்பேன்
இனி அவங்க காட்டு பக்கம் அதில் போகிறேன்னு சொன்னாலே கஷ்டமான ஒரு விஷயம். ஓகே, இப்போ சந்தோஷம்.
சந்தோஷம் அப்பன். போன மழை பெஞ்சதை சாமி, அதுக்குள்ள நிறைய ஒழுகுனதப்பன் சரி கஷ்டத்தில் ஓமப்பன் இருந்து கொள்ள இல்லாமல் போயிட்டு.
வீட்டுக்குள்ளே என்ன?
மற்றது எங்களோட தம்பி அவரும் ஒரு வர்த்தக்காரால் தான். அவரும் என்ன கொண்டு வந்து உதவிகளை செய்து அவங்களோட இது அதையும் எனக்கு மறக்க முடியாத ஒரு இது.
கண்டிப்பாக நான் இப்போ காண்பிக்கிறேன் யார் என்னன்னு சொல்லி வந்து. அப்போ இதுக்கு தகரம் ஃபுல்லாக வந்து ஓட்டியா அது அப்படியா?
புள்ள ஓட்டப்பன் உள்ளே போய் பாருங்க, ஒழுகி தலையை அந்த வியாபாரம் பண்ணிக்கிற நிலைமையில சரியா வேதனைப்பட்டவர்கிட்ட சொன்னேன் நான், இப்படி எப்போ வந்து பாருங்க பேஞ்ச மழை முழுக்க உள்ளுக்கு தானப்பன் எனக்கு உள்ள சாமான்லாம் ஒரு பக்கம் மூலையில் வச்சிருந்தேன் அப்பன்.
அப்போ அது உள்ளே இருந்த சாமானெல்லாம் என்னென்ன? ம்
அப்பையும் ஒழுகி தண்ணி பெட்ஷீட்டை போட்டு ஒத்தி ஒத்தி தண்ணி எடுத்தேன் நான்.
சரி.
அவ்வளோ ஒரு கரைச்சல் அடிக்கப்ப வார மழை காலம் தானே இப்போ எனக்கு அதை ஐயோ
அதுதான் என்ன. இப்போ இதுக்கு தகரம்லாம் அடிக்கிறேன்னு சொன்னால் இப்போ எவ்வளோ செலவாகும் தெரியாது என்ன?
தகரமெல்லாம் அடிக்கிற அவ்வளோ சிரமமாக தெரியாதப்பன்.
ஓகே, நம்ம அண்ணாவோடய வந்துட்டு பேசுவோம். அதாவது இந்த கான்ட்ராக்ட் வந்து எங்களுக்கு வேகமாக முடிச்சு தந்தது வந்து வந்து அண்ணா தான். நான் அண்ணா அண்ணான்னு சொல்கிறேன் யார் அப்படிங்கிறத வந்துட்டு இப்போ நான் வீடியோவில் காட்டி பேசுகிறேன் நான் இப்போ. ஓகே, அண்ணா வந்து தெரியும். அதாவது இந்த சைடு, அதாவது புல்லுமலை பக்கம் வந்துட்டு முதல் முதலாக நம்ம உதவிகள் ஆரம்பிக்கும் போது வந்து அண்ணாட நிலைமையை காட்டி தான் உங்களுக்கு செய்திருந்தோம். அதாவது அவங்களுக்கு தெரியும் இந்த ஒரு நிலைமையில இருந்தோம்னு சொல்லி. இப்போ அண்ணா வந்துட்டு காலையில் எழும்புனாலே வந்து வேலை தான் பிஸியாக ஓடிக்கொண்டு இருக்கிறார்.
ஓ,
அவ அந்த நேரத்துக்குள்ள, அதாவது இப்போ மீன் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு தெரியும், பைக்லாம் எடுத்து கொடுத்து அண்ணா வந்து மீன் வியாபாரம் செய்கிறார். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு தான் வந்து மட்டும் நல்லா இருந்தால் போதாது, இந்த பகுதியில் வந்து தன்னை மாதிரி இருக்க எல்லாரும் வந்து நல்ல ஒரு நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி யாரெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு கஷ்டமான ஒரு கோட்டையில் இருக்கிறாங்களோ அவங்களாம் காமிச்சிருந்தது அண்ணா தான். ஸோ அதுக்குமே தான் இவங்களையும் காண்பிச்சிருந்தார். அண்ட் வந்து இவங்க முக்கியமாக கேட்டிருந்தது வந்து இந்த ஒரு மலை செல்லக்கூட வசதி. ஸோ வந்து அண்ணா தான் நான் சொன்ன மாதிரி முடிச்சிருந்தார் கம்ப்ளீட்டாக வந்து. இப்போ இது நம்ம தொடங்கி முடிச்சதுக்குள்ளே வந்துட்டு எத்தனை நாளில் நான் எடுத்துக்கொண்டது?
இது கூடிய ஒரு கிழமைக்குள்ள வந்துச்சு.
ஒரு கிழமைக்குள்ள வந்து முடிச்சிருந்தது. டோட்டலாக வந்து இதுக்கு எவ்வளோ நான் முடிஞ்சிருந்தது
இது ஏற்கனவே 1,00,000 ரூபா, அப்புறம் ஒரு 25 இருந்திருந்தீங்க.
அனுப்பியிருக்கிறோம்.
1.25ல் எனக்கு இப்போ அந்த பில்லை செக் பண்ணிட்டேன்.
ம் ஓகே.
இது வந்து பில்லர் வாங்கினேன், பில்லர் வாங்கிடுச்சு 1600 ரூபா.
பில்லர் வண்டி அடிச்சேன். ஓகே, 600 600.
இது வந்து அதுக்கு பிறகு சீமந்த் 2 பேக் காணாமலுக்கு எடுத்தது 3900.
3900.
இது வந்து மொத்த டோட்டல் சாமான்
ஓகே, 60,890.
90.
ரைட்.
இது மேசங்கூலி 40,000மும், ஏற்று கூலி 7,000 7,000, கல் சாப்பாடு எல்லாம் சேர்த்து தான் 40.
சாப்பாடெல்லாம் இப்போ போட்ட பிரச்சனை. ஓகே, உங்களோட நம்பிக்கை அதான். என்ன சொன்னால் நாங்கள் இது வரைக்கும் இதெல்லாம் வந்து மற்றாக்கள் அமைச்சு முடிச்சது கிட்டத்தட்ட 1.45, 1.50, 1.65, 1.85க்கெல்லாம் வந்து முடிஞ்சிருக்கு.
அவ்வளோ. இப்போ இதில் 1,20,500 ரூபாயில் முடிச்சிருக்கு.
1 லட்சம். அப்போ இன்னும் 4,500 ரூபா பேலன்ஸ் இருக்குது.
4,500 பேலன்ஸ் இருக்குது.
கொடுத்தது வந்து நாங்கள் 1,25,000 ஃபஸ்ட்டுக்கு 1 லட்சம் அட்வான்ஸை கொடுத்து வந்து பிறகு 25,000 வந்து நாங்கள் அனுப்பி விட்டது பேங்கில். ஆனால் வந்து முடிஞ்சது வந்து 1,20,500 தான் முடிஞ்சிருக்கு.
500.
நீங்கள் பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே நம்ம வீட்டெல்லாம் காண்பிச்சிருந்தா மற்ற மற்ற ஊர்லலாம் வந்து ஆட்கள் நம்ம செய்து வந்துட்டு 1.65, 1.45, 1.50, 1.85க்கெலாம் வந்து முடிஞ்சிருக்குது. எப்படி எப்படி பண்ணாங்கன்னு எல்லாம் வந்து சொல்லி தெரியும். ஆனால் அண்ணா வந்துட்டு குறுகிய நேரத்துக்குள்ளே வந்துட்டு இதை வந்து முடிச்சு தந்துருந்தார். இதெல்லாம் வந்துட்டு அவருக்கே எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது.
ஓ, மீதியான சாமானும் நிறைய இருக்குது.
சரி நான் சொல்லுங்கள்.
முக்காஞ்சு மிச்சம் இருக்குது. கல் கொஞ்சம் கிடக்கு.
சக்கை கொஞ்சம் இருக்குது பிளாக்.
பிளாக் கல்லில் ஒரு 50 கல் இருக்குது.
ம்
சீமெந்தில் ஒரு முக்கால் பேக்கெட் இருக்குது.
ஓகே, அப்போ இவ்வளோ மிச்சமும் இருக்குது. இதுக்குள்ளே வந்து முடிச்ச பெரிய ஒரு விஷயம்.
மிச்சமும் இருக்குது சார்.
சரி அண்ணா, இப்போ நீங்கள் சொல்லுங்கள். அதாவது உண்மையிலே இப்போல்லாம் வந்து தான் வாழ்ந்தால் மட்டும் போதும் அப்படி சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிற காலம் இது. அப்போ நீங்களும் வந்துட்டு ஒரு இந்த ஒரு நிலைமையிலேருந்து நீங்கள் அண்டைக்கு அண்டைக்கு போய் உழைச்சி சம்பாதிச்சா தான் உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கே வந்துட்டு இவங்களுக்கான நேரங்களை செலவழித்து இவங்களுக்கு இதை பண்ணி கொடுக்கணுன்றதுக்கான காரணம் என்ன?
காரணம் இவங்கள் என்னென்றால் ரொம்பவுமே இப்போ உங்களோட மகன் வந்து கூட ஒரு போராளியாக இருந்தவர். அவர் வந்து போராளியாக இருந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்.
ஆ
அப்போ காணாமல் ஆக்கப்பட்ட பிறகு அந்த ஒரு பொடியன் மட்டும்தான் இவருக்கு வந்து உண்மையிலே நல்லா வாய் வச்சக்கூடிய ஆளும் நல்ல திறமான ஒரு இளந்தாரியான ஆளும்.
ம்
இப்போ அவர் காணாமல் ஆக்கப்பட்ட பிறகு மற்ற பொடியனுக்கும் வாய் பேச இயலாது, பிள்ளைக்கும் இயலாது.
ம் ஆ ஆ ஆ மகனா இவர் தானே?
ஓ, அப்படி பலவேறப்பட்ட இதில் வந்து சரியான கஷ்ட நிலைமையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க சிறிய கடையை வச்சுக்கொண்டு இந்த கடையிலையும் வந்து அன்றைக்கு பெரிய மழை ஒன்று பெஞ்சது.
ஆ
அப்போ அந்த மழையில் சரியாக ஒழுகி கூப்பிட்டு காட்டினவங்க எல்லாம் சாமான்லாம் அள்ளி ஒரு பக்கம் பேக்கில் கட்டி வச்சு போட்டு தான் அப்போ இருந்து அதுக்கு பிறகு மழை விட்ட பிறகு தான் சாமான்லாம் க்ளீன் பண்ணி வச்சேன்.
ஆ ம் ம்
இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ இந்த புள்ள வந்து இப்போ நான் இதால் போக்குள்ளே வரக்குள்ளே கூட இந்த புள்ள அதை சொல்லவும் கூடாது.
தெரியும் தானே.
அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறத கருத்தில் கொண்டு தான் நான் அநேகமாக நான் உங்களை தொடர்பு கொண்டு இவங்களுக்குரிய இப்படியான ஒரு மலசல கூடத்தையும் இந்த கடைக்குரிய தகரத்தைண்டாலும் அதுக்கு மேலே அடித்து கொடுத்து
சரி, போட்டு கொடுக்கணும். இப்போ நம்ம இந்த உடஞ்சிருக்கிறதெல்லாம் இந்த மரத்தெல்லாம் மாற்றிட்டு அப்படி போட்டு தகரம் அடிக்கணும்னு சொன்னால் நம்மள எவ்வளோ நான் முடியும்?
இது சாதாரணமாக இப்போ தகரம் போடுறோன்னா ஒரு 60-70க்குள்ளே முடிக்கலாம்.
முடியும்.
எங்கடை இதுக்குள்ளே என்ன கிட்ட இருக்கிற சாமான் இப்போ நான் நின்று செய்து கொடுக்கணும்.
ஆ இதில் போட்டு
மற்ற ஆட்கள் செய்யக்குள்ளே என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கு கொமிஷன் வச்சு செய்வாங்க.
கமிஷன் வச்சு செய்வாங்க.
இப்போ நான் அப்படி என்றால் எந்த வீட்டுக்கு ஒரு வேலையை நான் எப்படி செய்வேனோ அப்படி தான் அக்காட்ட கேட்டால் தெரியும்.
ஆ
இதுக்கு பிறகு கேட்டு பாருங்கள். நான் முழுமையாக வியாபாரத்தை முடிச்சுட்டு வந்து மதியத்துக்கு பிறகு முழுமையாக நின்று இப்போ அந்த பில்லர் அடித்ததும் நான் தான்.
கரெக்டாக. ம் ஆஹா
அப்போ சில சில வேலைகள் எல்லாம் சிறிய சாமான்கள் தேவைண்டா இந்த பைக்கில் ஓடி போய் டிரான்ஸ்போர்ட் இல்லாமல் சீமெந்து எடுக்கிறது அப்படியானதெல்லாம் எந்த இதை வச்சு தான் நான் கூடுதலாக இதை வேகமாக முடித்து கொடுக்கணும், அந்த தந்த அமௌண்ட்டுக்குள்ளே முடித்து கொடுக்கணுமன்ற ஒரு ஆசையும் தான்.
ம் கண்டிப்பாக முடிச்சு கொடுக்கணும்.
ஏண்டா ஒரு 1000 ரூபான்றாலும் மீதியாக இருந்தால் அதுக்கு உதவும் என்ற ரீதியில் தான் அதை செய்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ உண்மையில் நான் அண்ணாவில் பிடிச்ச ஒரு விஷயம் வந்து இதுதான் வந்து தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி தன்னை சுற்றி இருக்கிறவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் வந்து முக்கியமாக சொன்னது வந்து இந்த குடும்பத்தில் ஒரு போராளி அப்படிங்கிறது. ஸோ அந்த வகையில் வந்து எங்களுக்கும் ஒரு சந்தோஷம்.
என்ன சொல்கிறது, இப்போ நாளை இதை தான் சொல்லிக் கொள்கிறேன் என்று சொன்னால் இப்போல்லாம் நிறைய பேர் வந்து நிறைய நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து தான் செய்வாங்க. நான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. அண்ணா வந்து இது முழுக்க முழுக்க ரெண்டு கையோட வந்து முடிச்சு தந்ததுக்கு வந்து எங்களோட சார்பில் வந்து நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம் அண்ணா.
நன்றி.
அண்ணா வந்து அண்ணாவோட வாழ்க்கையில் வந்து பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டு இன்றைக்கி வந்து அண்ணன் இந்த ஒரு நிலைமையில இருக்கிறான்னு சொன்னால் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க எங்களோட உறவுகள் தான் வந்து ஸோ அதே ஒரு காரணத்தில் வச்சுக்கொண்டு தான் இன்றைக்கி இந்த ஒரு குடும்பத்தோட வாழ்க்கையை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி அண்ணாவும் வந்து முடிவெடுத்து இன்றைக்கி இவங்களை காண்பிச்சு தந்து இன்றைக்கி இந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கோம். பட் இருந்தாலும் இன்றைக்கி அவங்களுக்கு மிக முக்கியமானது வந்து மழை பெய்யுற டைம் வந்து இந்த ஒரு வீடை வந்து திருத்தி கொடுக்குறது. ஸோ அதுக்கான ஒரு உதவி கிடைக்குமா இல்லை அப்படி சொல்லி எங்களுக்கு தெரியாது, வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடலாது.
கன்ஃபார்ம் பண்ணி சொல்லல. அது என்ன பெரிய ஒரு அமௌண்ட்டு போகாது. இது குறிப்பிட்ட ஒரு 60-70க்குள்ளே இதை முடிக்கலாம்.
முடிக்கலாம்.
முடிக்கலாண்டா தகரத்தை பிரித்து போட்டு ஒரு நார்மலான கை மருந்துகளை போட்டு, இது ஒன்றுக்குமே ஜூஸ் ஆகாத தகரம் உண்டு.
ஆனால் இந்த தகரம் எதுக்குமே யூஸ் ஆகாது. ஏன்னா அங்கே பாருங்களேன், அங்கே ஓ ஃபுல்லாக இத்து,
இது காற்று கூட உரமாக காற்று அடித்தா முழுதையும் தூக்கி எறிஞ்சு விட்டுரும்.
ஓ இத்து இறந்து
சும்மா கட்டையில் போட்டு தான் மேலுக்கு வச்சுக்கிடாது.
ம்
அப்போ இந்த பிள்ளை அவங்க படுக்கிறதும் அதுக்குள்ளே தான், அவங்க இந்த சமைக்கிறது இதுக்குள்ளே சமைக்கக்குள்ளேயும் சில நேரம் இதெல்லாம் ஒழுகும்.
ம்
சரியான காற்று மழைக்கு இதுக்குள்ளே இருக்கவே இல்லை. அது அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு சரியான ஒரு கஷ்டத்தின் நிலைமையில் இருக்கா.
தகரமெல்லாம் பறக்கும். ஏன்னா
ஏன்னா வாழ்வாதாரம்ன்றது காணாது.
ம்
அப்போ வாழ்வாதாரம் காணாதுண்டா அவங்களுக்கு அந்த வடை வியாபாரம் பண்ணுறதும் மற்ற இதுலேயும் பெரிய அளவு வியாபாரம் இல்லை தானே, ஒரு சிறிய வியாபாரம், சாப்பாட்டை மட்டும் கவர் பண்ணக்கூடிய அளவில் தான் அவங்களுக்கு இருக்குது.
அவங்களோட சாப்பாட்டை மட்டும் பார்த்துக்கொள்ளலாம், கவர் பண்ணக்கூடிய மாதிரி. ஆனால் சொன்னால் இன்றைக்கி எவ்வளோ பேர் வந்துட்டு கணவர் இல்லாமல் பிள்ளைகள் இல்லைன்னு சொல்லி எல்லாம் வந்துட்டு தெரு தெருவாக போய் யாசகம்லாம் எடுத்து கொண்டிருக்க நிலைமையில் அவங்களால வந்து உழைக்க முடியுமென்ற ஒரு தன்னம்பிக்கையோட கொண்டு இந்த கடையை வந்து ரன் பண்ணி கொண்டு அவங்களோட சாப்பாட்டை வந்து அவங்கள பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதுதான். ஆனால் அதுலேயும் வந்து மிச்சம் பிடிக்க முடிச்சிருந்தா வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் அவங்க எந்தளவுக்கு உண்மையானவங்கன்றதை வந்துட்டு போன வீடியோ போய் பார்த்தீங்கன்னு சொன்னாலே வந்து தெரியும். அவங்க நாங்கள் கொடுத்துட்டு போயிருந்த காசுக்கு எவ்வளோ எவ்வளோ சாமான்கள் எடுத்து அந்த கடையை வந்து ரன் பண்ணுறாங்கன்றதை வந்துட்டு முழுக்க பில்லுகளை வந்து நம்ம கிட்ட காட்டியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்துட்டு நம்பிக்கையானவங்கன்றதை வந்து நாங்களும் வந்துட்டு ப்ரூவ் பண்ணி சொல்லிக்கொள்கிறோம். இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டு நம்பிக்கை மோசடி செய்து கொண்டிருக்காங்க. நம்ம சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா தெரியும். வாழ்வாதாரத்துக்குன்னு சொல்லி கொடுத்ததில் வேறு வேறு உதவிகளுக்கு சொல்லி கொடுத்தது வந்துட்டு எல்லாத்தையுமே வீணடிச்சிட்டு நிறைய பேர் வந்துட்டு எப்படி சொல்கிற ஒரு மனக்கசப்பான வேலைகளை பண்ணி கொண்டிருக்காங்க. ஆனாலும் இந்த குடும்பம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து பண்ணி காட்டியிருந்தாங்க எங்களுக்கு போன வீடியோவிலே. ஸோ அந்த ஒரு இதை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் வந்துட்டு இந்த ஒரு மலசல கூடத்தையும் வந்து கட்டுறதுக்கு நாங்கள் முன் வந்திருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு அது சக்ஸஸாக முடிஞ்சிருந்தது. ஸோ அந்த வகையில் வந்து மறுபடியும் அண்ணாவுக்கு நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் அது தாண்டி இன்றைக்கி வரைக்கும் வறுமைக்கோட்டில் இருக்கிற பல குடும்பங்களை வந்துட்டு இனம் காட்டி கொண்டு தந்து கொண்டிருக்கிறது அண்ணா தான் வந்து. ஸோ இன்னும் நிறைய ஃபேமிலிகளை வந்துட்டு அவரோட இனம் கண்டு நாங்கள் இந்த பகுதிகளுக்கான உதவிகளை வந்து பண்ணிக்கொள்ளும் என்று சொன்னால் அதிகம் வந்துட்டு போரின் போது வந்து பாதிக்கப்பட்ட ஏரியாக்களை வந்துட்டு இருக்கிறது இந்த புல்லுமலை அப்படி வந்து அங்கே கரடியனார் அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கிற ஏரியாக்கள் தான் வந்து. ஆனால் அதுக்கு பிறகு வந்துட்டு இந்த உதவிகள் அப்படிங்கிறது பார்க்கும்போது வந்துட்டு பெரும்பாலான உதவிகள் வந்து சேர்றது கிடையாது இந்த பக்கம் வந்து. ஸோ அதனால தான் நாங்கள் முன்னின்று செய்கிறோம். இது எனது வளன் சார், அதை நீங்கள் அவங்களோட கையில் ஒப்படைச்சிடுங்க, சரிங்களா?
இது பேலன்ஸ் 4000.
அவங்கள்ட்ட வந்து கொடுத்து அவங்களோட கையில் ஒப்படைச்சிடுங்க, நீங்கள் பிரச்சனை இல்லை.
சரி சரி
ஓகே, இப்போ வந்து நாங்கள் அவங்கள்ட்ட பேசிக்கொள்கிறோம். ஓகே, நன்றியா.
சரி ஓகே.
அந்த பார்க்குறாங்கம்மா.
ம் பிள்ளையும் பார்க்கணும்.
இந்த ஒரு துண்டு கொடுங்க தம்பிக்கு.
ஆனால் அன்பா பாப்பா இந்த
ஆ
தம்பிக்கு
பொடியனும் ஏழை பொடியன்
அது மூடி வச்சுட்டு.
அம்மா கொடுறாங்க,
ஆமாம், உடுப்பு கலர் அங்கே கிணத்தடி இல்லையா?
உடுப்பு கழுவுறான். ஓ உடுப்பு கழுவுறாரு.
அவர் ஆளா?
மாமா பார்க்குறாங்க.
கிருத்திகா பழம் வெட்டிட்டாங்க போல இருக்கு. ஆப்பிள் பழம் வெட்டுறாங்கடாப்பா. வெட்டிட்டீங்களா? சாப்பிடலையா நீங்க? இப்போ சாப்பிடலையா? பழம் சாப்பிட்டதா? ஆ, எங்களுக்கு தர மாட்டீங்களா பழம்? ஆ, இல்லையா? அப்போ நாளைக்கு வேண்டி வர மாட்டோமா? வேணாமா நாளைக்கு?
என்னதான் இதாக இருந்தாலும் நல்ல ஒரு அன்பா பேசுவார். மாமாண்டா மாமா.
ம் ம். சரிங்கம்மா. இப்போ அண்ணா சொல்லியிருந்தார் வந்து உங்களோட மகன் ஒரு ஆள் வந்துட்டு வீரச்சாவா என்ன ஏதுன்னு சொல்லி எதுவுமே தெரியலன்னு சொல்லி வலிந்து காணாமல் போட்ட லிஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லி,
ஓம் ஓம் ஆமாம். அவர் மூத்த மகன் ஐயா எனக்கு.
அதுக்கு அடுத்தது அந்த
அவர் அதுக்கு அடுத்தது மகள் உண்டு.
திருமணம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னது.
ஓ
அதுக்கு அடுத்தது அந்த வாய் பேசலாதெல்லாம் ரைட்.
பாய் வயசு அப்போ போனாரப்ப அவர் தான் மகன்.
அதுக்கு அடுத்தது இந்த பிள்ளை.
இந்த கடைசி மகள்.
அப்போ இது வரைக்கும் வந்து நீங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து போயிருந்தீங்க உங்களுக்கான அந்த உதவிகள் வேண்டி?
நான் இதில் எல்லா இடத்துலையும் கடிதங்கள்லாம் அனுப்புனேன்.
ம்
மகன் காணா போன இதுன்னு சொல்லி இது வரைக்கும் அவர் எங்கே போனார் எங்கே இருக்கிறார் இது வரைக்கும் எனக்கு எந்த முடிவுமே கிடைக்கவில்லை.
ம்
எல்லா இடத்துலையும் நான் ஒரு அறிக்கையில் கொடுத்துருக்கேன். மற ஜிஎஸ்டி ஃபோட்டோவெல்லாம் பண்ணி அப்போ நல்லா அனுப்பி வச்சிருக்கிறேன்.
ம்.
இது வரைக்கும் எனக்கு எங்கே என்ன இவருக்கு நடந்ததை பற்றி எனக்கு இன்னும் தெரியாப்ப. இருந்தாருன்னு சொன்னால் 16 வயசில் காணா போனார். இப்போ இருந்த அவருக்கு 34 வயசு.
இப்போ
ஓ இருந்தா அவர் தான் மூத்த மகன் எனக்கு.
ம்
அவர் இருந்தாண்டா எனக்கு இந்த வேலை இதில் பார்ப்பார். அவர் இல்லை. இவர் இந்த மகளை விட்டுட்டு எனக்கு தூரந்தலைக்கு வேலைக்கு போயிடாதப்ப என்னோட சாப்பாட்டை விட்டுட்டு போயிடாதுன்றதுக்காக இவைய வச்சு ஐயா நான் அந்த உதவியை நான் செய்து கொண்டு இருக்கிறேன்.
ம்.
நீங்கள் எனக்கு செய்த உதவி நான் எனக்கு மறக்கல ஒரு உதவியை பண்ண எனக்கு இது.
அப்போ உங்களோட மூத்த மகன் போராட்டத்திற்குன்னு சொல்லி எத்தனை வயசுல போனார்?
16 வயசு ஸ்கூல் படிச்சிருந்தா போல மகன் காணா போகிறவர். ஓ காணா போகிற அவர் எங்கே எங்கே போராட்டத்துக்கு போன இடத்துல ரெண்டு மில்ல பேர் மர சொன்னாங்க, போராட்டத்தில் புள்ளியல் பிடிச்சிட்டுறாங்க அந்த இடத்துல அவரை கொண்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி நான் நிறைய இதில் பொருசு ஆக்கலாம் கேட்டவங்க.
காணாமல் போனது. அதாவது போராட்டத்துக்கு போனான்ட்டு இல்லை. ம்.
நான் சொன்னேன் நான் காணல, இவர் எங்கே யாரு கொண்டு போனாங்கன்ட்டு எனக்கு தெரியாது.
ஆ ஆ.
ஆனால் நான் காணா போனவர்ன்னு சொல்லித்தான் நான் எல்லா இடத்துலையும் அறுக்க கொடுத்து வந்திருக்கேன். அப்போ நான் ஓ ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கவங்கள ஆள் இல்லா போனவர்.
இப்போ 16 வயசுல ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது. ரைட். அப்போ அதுக்கு பிறகு வந்து மூத்த அடுத்த பொம்பளை புள்ளைய வந்து திருமணம் பண்ணி வச்சுட்டீங்க. இப்போ இவருக்கு வந்து என்ன சொன்னால் பாய் பேச காது விளங்குமா? அப்போ
இவர் காது முழங்காது வாயும் பேச மாட்டார். அப்போ நாம் தட்டி தான் சாப்பாடு கொடுக்கணும்.
ஆ.
26 வயசு 26 வயசு முடி 27 வயசு ஆரம்பமாகுது அவருக்கு.
அப்போ தொழில் என்ன செய்யலுமா?
தொழில் நம்ம என்ன காட்டி கொடுத்தாப்ப செய்வார். இன்னொரு ஒரு தோட்டத்தில் போய் குருவி தரத்தில் வேலைக்கு ஒரு அண்ணன் கூட்டி போனவர் அவர்.
ஆ.
அதில் கூட்டி கொண்டு போய் 1000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாராம். அப்போ அதில் ஒரு கிழமை குருவி என்னடா இவரை மட்டும் இல்லை, அவன் 4-5 பேர் இவரோட நின்று இவர் அந்த முஸ்பாத்திலாம் காட்டி அப்படி நித்திர தூங்க விடாமல் அவங்கள அப்படி என்ன இந்த இதெல்லாம் காட்டுவான்ட்டு இவரை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க அவங்க.
என்ன எப்படி அவர் குறி திருத்துவார்? இன்னும் வந்து நின்றாலும் காது விளங்காது. ஆ ஆ ஆ.
அங்கே ரெண்டு அப்போ இப்போ 10 மணிக்கு வந்தவர் அப்போ இப்போ 12 மணி சாப்பாட்டுக்கு வந்திருக்காரு. இப்போ இல்லை, நான் ஒன்று வாங்குறல இப்போ நான் அவங்கள்ட்ட.
ஏதாச்சும் உழைச்சி கொண்டு வருவாரா? ம்.
ஏன்னு சொன்னால் அவர் ரெண்டு முழங்கால் தானே, அவர் உழைக்கிறது அவர் அதை வாங்கி சாப்பிட்டு கொள்வார்.
ம். ம்.
அப்படி இருப்பாங்க. உடுப்பு இல்லைன்னு சொன்னால் என்னட்டா வந்துக்கு அப்புறம் எனக்கு உடுப்பு இல்லைன்னு சொல்லி அப்போ வேலை செய்கிற காசு நாங்கள் எல்லாம் சாப்பிடுத்தோம்னு சொல்லுவார். நான் அதனாடி ஒன்றுமே நான் கேட்கல, மன வருத்தம் ஒன்றும் கேட்கல.
ஆ.
அப்போ நான்
அப்படின்னு. அப்ப எப்படி ஆளோட பேசிக்கொள்ற நீங்க? என்னன்னு சொல்லி பேசுங்க.
அவ நாம தட்டுனம்னு சொன்னாப்ப சாப்பாடு தாங்கன்ட்டு கையால் கேட்பார்.
ம்.
தேத்தண்ணி பானையில் அடுப்பில் இருந்தால் ஊற்றி குடிப்பார்.
ம்.
மற்றபடி இந்த எந்த வேலையிலையோ நான் ஒரு வேலையும் கூட நம்ம மகன்கிட்ட தண்ணியில் ஊற்றுங்க, விறகு பிறகுங்க, எதுவுமே நான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னப்ப அவங்களுக்கு ஒன்றும் விளங்காது. ஒரு காட்டுக்கு போகிற நேரங்களில் யானைகள் காட்டு வழியே மற்றது என்ன ஓடி வந்தாலும் கூட இவருக்கு விளங்காது.
ம்.
நாய் குலைச்சி ஓடி வந்தாலும் விளங்காது.
ம்.
அப்போ அந்த நேரங்களில் ஒரு சைட்டை பிடிச்சி சைக்கிள் ஓடுவார்.
ஆ.
ஓ சைக்கிள் ஓடுவார். இப்போ நடையில் வேலைக்கு போவார்.
ஆ.
சைக்கிள் ஒன்று வாங்கணும் அம்மான்னுவார்.
ஆ.
வேலைஞ்ச காசெல்லாம் முடிஞ்சுட்டுவார்.
ஆ.
அப்படியான ஒரு இதில் அப்போ நான் சொன்னேன், அப்போ ஒரு சைக்கிள் கடை மாதிரி ஒரு சின்ன ஒன்று செய்திருந்தேன், நீங்கள் இது அது என் அம்மாவோட இருக்க மாட்டேங்கிறான்ட்டு.
ஆ.
அது இந்த பொம்பளை பிள்ளைய வந்தால் வெக்கம் போல் கொஞ்சம் அந்த வியாபாரம் செய்கிறதுக்கு அப்படின்ட்டுப்ப அப்படிலாம் அடிப்பார்.
ஆ. ஆ. ம். ம். 26 வயசு என்ன?
26 வயசு. இப்போ நாம் இவங்க ரெண்டு பேரையும் பற்றி தப்ப பாருங்க, எவ்வளோ கஷ்டத்தில் நான் வாழ்கிறோம்.
ம்.
அப்போ கடவுளேன்ட்டு எவ்விடத்துல அப்போ கடையில் சாமான் என்ற வியாபாரம் பார்க்கலாம்.
ம். ம்.
மற்றது வந்தப்பன் என்னால் ஏண்ட முயற்சிக்கு நான் அந்த ஒரு 6 சோடா, ஒரு 4 கிலோ சீனி, சோயா 1 கிலோ, அந்த உள்ளுக்கு போய் பாருங்கள் நீங்கள் எல்லாத்தையும், ஒரு 6 கட்டி சோப்பு, அதை அப்படி எல்லாம் வச்சுட்டு அந்த பாவனையில் விற்கிறதுல ஒரு சோப்பு எடுத்தோம்னு சொன்னப்ப எங்களுக்கு பாவனைக்கு எடுத்துக்கொள்கிறோம்.
ம். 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 ஆ. ஆ. ம். ம். எடுத்துக்கோ.
ஓ அப்படி அப்போ அரிசி ஒரு 10 கிலோ அரிசி வேக்கு வாங்குறோன்னு சொல்லுங்களேன், அதில் ஒரு 3 கிலோ விற்றான்னா ஒரு 2 கிலோ சாப்பாட்டுக்கு நாம் எடுத்துக்கொள்வோம்.
ம். ம். ஆ.
அப்படி நிறைய ஒரு மன கவலையில் அப்போ நான் வாழ்கிறேன். மற்ற வந்து இந்த பாருங்கள், இந்த கோழியில் அடிக்கப்பேன், இந்த கோழியில் அடை வச்சு எந்த இதுக்கே நான் யோசிக்கிறேன்.
ம். ம்.
இப்போ ஒரு வாழ்வாதாரம் ஒரு கூடு, இந்த கூடை பண்ண ஒரு கூடு இது உடைஞ்சிட்டு.
ஆ. ஆ.
அப்போ நான் சொன்னேன், நான் அந்த ஐயா இப்படி தான் பிரச்சனை, இந்த கள்ள நிலை வந்து ராவில பிடிச்சாலும் தெரியாது, இதுக்கு மேலே ஒரு கூடு கட்டி எனக்கு வாழ்வாரத்துக்குரிய மாதிரி செஞ்சு தருவீங்களான்ட்டு ஓட்டு.
ம். கோழி இதுக்கும் இல்லையா? கோழி கூடு.
அவங்க சொன்னாங்க, இதுக்கு மேலே கட்டின கஷ்டம் அம்மா உங்களுக்கு, நாங்கள் அந்த பிட்டில் வச்சு கட்டி வடிவா உங்களுக்கு வடிவா எல்லாம் செய்து தரமேன்ட்டு.
ஆ. ஓ, அது பிட்டில் வச்சுக்கலாம்.
அதுக்கு நான் சொன்னேன், வந்தால் அந்த உதவியை நான் கேட்குறேன், அவங்க செய்து தந்தாங்கட்டா இந்த வாழ்வாரத்துகளை நான் அவங்களோட பார்க்குற மாதிரி அப்பன் வச்சுட்டு மற்ற அப்பன் என்ட கடையில் என்னைய பொறுத்தளவில் நான் சொல்கிறேன், எனக்கு இந்த ஒரு உதவி ஒன்று செய்தது அந்த இறைவன் கிருபையால் உங்களோட குடும்பமே நல்லா இருக்கணும், எனக்கு உதவி செஞ்ச மக்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும். அவ்வளோவான மன கண்ணீர் வடிச்சது நான் இருந்தேன். நான் அப்பன் இந்த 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 உதவி எனக்கு மறக்க முடியாது. ஆனாப்பன் எனக்கு இந்த உதவியை நான் அழிச்சு வாழ எனக்கு முடியாது. ஏன்னு சொன்னாப்பன் இந்த ஒரு 10 ரூபாட சாமானை நீங்கள் எனக்கு 40,000 காசு என்ற கையில் தந்தத்தப்பன் நானே யோசித்து அதை கொண்டு போயப்பன் 47,500 ரூபாய்க்கு நான் சாமான் கொண்டு எனக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு 15,000 காசை கொண்டு தானப்ப நான் சாமான் எடுத்து வரேன். வடப்பருப்பு 3 கிலோ, தேங்காய் எண்ணெய் 2 லிட்டர், இதுக்கு கரண்ட் இல்லை, மண்ணெண்ணெய் 2 லிட்டர், இப்படி சீனி ஒரு 5 கிலோ, தேயிலை 1/4 கிலோ, அப்படியான பொருட்கள் தான் இப்போ இந்த கடையில் இருக்குது.
ம். ம். ம்.
நான் என் மனசில் நான் நினைச்சேன் என்னென்னு சொன்னால், கடவுளே அவங்களால எனக்கு இந்த உதவி செய்திருக்கிறாங்க, இன்னும் பெரும்பாலான உதவி எனக்கு செய்யுங்கன்னு சொல்லி எனக்கு என்னம்மா நான் கேட்குறேன், இந்த உதவி ஒன்று செய்திருக்கிறாங்க.
ம்.
இந்த மழை வார நேரங்களில் எனக்கு நிம்மதியாக என் மகளை நானும் என் மகனுக்கு உறங்குறதுக்கு இதை கொஞ்சம் எனக்கு சரி பண்ணி எனக்கு தந்து அவங்களால ஏண்ட உதவிகளை எனக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சம் சில்லறை சாமானுக்குரிய உதவிகளை எனக்கு செஞ்சா அது மட்டும் எனக்கு மனப்பூர்வமான ஒரு நன்றியாக எனக்கு நீங்கள் செய்ததெல்லாம் எனக்கு இருக்கும் ஐயா.
ம். சரிங்கம்மா. அப்போ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை மட்டும்தான் நான் சிந்திச்சு நான் வாழ்கிறேன். ஆ
என்ன சொன்னால் இதுக்கு மேலேயும் எங்களால் உதவிகள் செய்ய முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. இப்போ குறிப்பிட்டவங்களுக்கு குறிப்பிட்ட சில உதவிகள் மட்டும் தான் எங்களால் பண்ண முடியும்.
ஓமாப்பா. ஆ
அண்ட் வந்து நீங்கள் மிக முக்கியமாக கேட்டது உங்களோட பிள்ளையோட மானம் காப்பாற்றுற விஷயமா தான் வந்து கேட்டிருந்தீங்க.
ஓம்பா.
உண்மையில் ஆண் பிள்ளைகள்ன்றதை தாண்டி பெண் பிள்ளைகளுடைய மானங்கள் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. அது இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து அடிப்படை விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது.
ஓமாப்பா.
அவங்க அம்மா வந்து ஆரம்பத்தில் என்கிட்ட சொல்லும்போது ஒரு மாதிரியாக இருந்தது. சொன்னால் காட்டுக்கு இப்படி இப்படியெல்லாம் போகும்போது ஆண்கள்லாம் போகும்போது ஒரு மாதிரியாக வந்து பார்ப்பாங்க தம்பி அப்படி இப்படிலாம் சொல்லும்போது எனக்கே ஒரு மாதிரியாக இருந்தது. அவ்வளோ மன கஷ்டமாக இருந்தது. ஸோ அது கம்மியாக இந்த ஒரு உதவியை பண்ணி கொடுத்தோம் அப்படிங்கிறதும் வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, அப்போ இனி வந்து அந்த ஒரு பிரச்சனை, அந்த ஒரு மனஸ்தாபங்கள், அந்த ஒரு மனக்கவலை இருக்காது. இனி பிள்ளைய வந்துட்டு நம்ம இப்படி காட்டுக்கு அனுப்புகிறோமே அப்படி இப்படிங்கிறது வந்துட்டுலாம் கிடையாது.
ஓமாப்பா.
ஸோ உங்களோட பிள்ளையோட அந்த இதெல்லாம் வந்துட்டு கட்டி காப்பாற்றிட்டீங்க.
ஆமாப்பா.
அண்ட் வந்து இப்போ வந்து நாங்கள் அந்த உங்களுக்கு பண்ண உதவியில் வந்துட்டு யார் யார் பண்ணாங்க, எவ்வளோ பண்ணாங்க, எங்கேருந்து பண்ணாங்கன்றதை வந்து சொல்கிறோம், சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து அட்வான்ஸ் வந்து நாங்கள் 1 லட்ச ரூபா வந்து தந்திருந்தோம்.
ஓமாப்பா. ஓ
அது வந்து நாங்களாக டிசைட் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிற ஒரு அங்கிள் தான் வந்து அனுப்பியிருந்தா. அவரோட பேர் வந்து சொல்ல வேணாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. அவங்க 1 லட்ச ரூபா அனுப்பியிருந்தாங்க. நான் அவங்கள்ட்ட கடைசி தொலைபேசி இலக்கத்தை சொல்லிக் கொடுக்குறேன். 0629, இது அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கம். இவங்களோட 1 லட்ச ரூபா தான் ஆரம்ப விலைக்கு வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். அண்ட் அது போதாமல் திரும்ப வந்து தான் நாங்கள் வந்து 25,000 அனுப்பியிருந்தோம். அது யாரோடது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கான உதவிக்காக வேண்டி 40,000 அனுப்பியிருந்தாங்க. லண்டனில் இருக்கிற BKI அம்மா வந்து அனுப்பியிருந்தாங்க. அவங்களோட மகளோட 21வது பிறந்த நாளுக்காக வேண்டி 40,000 அனுப்பியிருந்தாங்க. அதில் 25,000 அனுப்பியிருந்தோம். மிகிதம் 15,000 ரூபா இதில் இருக்குது. இதை பாருங்க, இது சரியான பாருங்கள், 15,000 இருக்காங்க.
சரி, 15 இருக்கிறேன்.
சரியா? 15 அவங்க வந்து 40,000 அனுப்பியிருந்தாங்க.
ஓ
ஸோ டோட்டல் வந்துட்டு 1,40,000. அதில் 1,25,000 நாங்கள் கொடுத்துருந்தோம் வேலைக்காக வேண்டி. மிகிதம் 15,000 கையில் ஒப்படைச்சிருந்தோம். ஆனால் வந்துட்டு அந்த ஒரு 1,25,000 கூட வந்துட்டு 1,20,500 தான் முடிச்சு மிகிதம் 4,500 வந்து அண்ணா வந்து பில்லோட வந்து அவங்கள்ட்ட வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ உண்மையில் வந்து எனக்கு சந்தோஷம். அதாவது யாருக்கெல்லாம் வந்து நம்ம மனசில் கூட கட்டி கொடுக்குறோமோ அதெல்லாம் தாண்டி வந்து இவங்களுக்கு இது பண்ணி கொடுத்தது, இவங்க சொன்ன விஷயங்களை வச்சு பார்க்கும்போது எனக்கு மன திருப்தியாக இருக்குது, இதை பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறதுல வந்து ஓகே. அண்ட் வந்து இவ்வளோ பேருக்கும் வந்து நீங்கள் உங்களோட சார்பில் என்ன சொல்ல போகிறீங்களோ அதை தாராளமாக வந்து அவங்கள்ட்ட சொல்லலாம். என்ன சொன்னால் அவங்க வந்து இப்போ உங்களோட நிலைமைகளை பார்த்து கொண்டிருக்காங்க.
ஆ எனக்கு என் கஷ்ட நிலைமையில் எனக்கு வந்து இந்த உதவி செஞ்ச அம்மாமாரோ என் தம்பிமார் இருந்தாலும் சகோதரமாக இருந்தாலும் என் சகோதரத்தை போல் எனக்கு இந்த உதவி செஞ்சு என் பர்த்தக்கார பிள்ளைகள்ற நான் காட்டி கொண்டு டொய்லெட் கொண்டு போய் நான் இவ்வளோ சிரமத்தில் கஷ்டத்தில் வாழ்ந்தேன். நான் இந்த கண்ணீரெல்லாம் துடைச்சது எனக்கு மிகவும் எனக்கு மறக்க முடியாத ஒரு இது. அதே போல் நான் இருக்கிற இடங்களும் என்ன நேராக பார்த்துருப்பீங்க அம்மா நீங்கள். எனக்கு இந்த மாரி மழை காலங்கள் வந்து என்ன இருந்து கொள்ள முடியாது எனக்கு. அப்படியான இதில் நான் இருந்து வாழ்கிறேன். எனக்கு மனமார்ந்த நன்றிகள். உங்களோட குடும்பமே நல்லா இருந்து வாழ இறைவன் நான் பிரார்த்திக்கின்றேன் அம்மா.
ஓகே, உண்மையில் இந்த இரு குடும்பத்திற்கும் வந்து எங்களோட சார்பிலான நன்றிகளையும் சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்துட்டு இந்த ஒரு 17,000 வச்சுக்கொண்டு என்ன பண்ணலாமோ அதை பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்து வேறு யாராச்சும் ஹெல்ப் பண்ணாங்கன்னா கூட வந்து அதை நாங்கள் ஒப்படைப்போம். ஆனால் எங்களால் இது வரைக்கும் தான் முடிஞ்சது வந்து உங்களை வந்து உங்களோட நிலைமையில் காண்பிச்சு உங்களுக்கான உதவிகள் எடுத்துகிற இது வரைக்கும் தான் முடிஞ்சது. அண்ட் இதுக்கு மேலே ஏதாச்சும் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து கண்டிப்பாக அந்த ஒப்படைப்போம். ஆனால் இந்த ஒரு 15,000 வச்சுக்கொண்டு என்ன பண்ணலாம், மாற்றங்களை ஏற்படுத்தலாமோ அதை வந்து பண்ணிக்கொள்ளுங்க.
சரி சரி அண்ணா.
இந்த இரு குடும்பத்திற்கு வந்து எங்களோட சார்பிலே வந்து நாங்கள் மறுபடியும் ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.